நம்ம பெட் ஷாப்லேருந்து வந்து இருந்தபோது பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டாம்பூச்சி பட்டாளமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது கைஸ். அங்கே பாருங்கள், வேறு லெவல் கைஸ். அதாவது பட்டாம்பூச்சி வந்து பொறிங்க சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கைஸ். அந்த பட்டாம்பூச்சி வந்து முட்டை வச்சுட்டு போயிடுது போல இது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பட்டாம்பூச்சிங்க நான் என் லைஃப்லேயே இப்போ தான் கைஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்க கைஸ். எங்கே பார்த்தாலும் மொச்ச மொச்சன்னு இருக்குது. நான் காலையிலே எங்கள் வீட்டில் பார்த்தேன் கைஸ். அந்த கலர்ஃபுல் எப்படி வருதுன்னு தெரில. நீங்கள் கலர் மீன்லாம் வளர்த்திருக்கீங்க, நான் கலர் பட்டாம்பூச்சிலாம் வளர்த்திருக்கேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அது யாராலும் வளர்க்க முடியாது, அது இயற்கையோட இது கைஸ். அங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல் பாருங்கள். அப்படியே வந்து பச்சை கலரு, அப்படியே வந்து காஃபி கலர், அப்படியே அந்த ஷேடு எல்லாமே வந்து இங்கே பாருங்கள். அந்த கூட்டுலேருந்து இப்போ தான் வந்து பொரிஞ்சிருக்கு. பொரிஞ்சு வந்து இங்கே பாருங்க கைஸ் எவ்வளோ இருக்குது பாருங்கள். அப்படியே கொச்ச கொச்சன்னு எல்லாமே அதே இடத்துல ஒன்றா வட்டமிட்டு இருக்குது. ஏன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா கைஸ், அது வந்து அங்கே தான் கைஸ் பறந்துருக்கு. அங்கே பறக்கிறதால என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அப்படியே வந்து எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது கைஸ். நான் வந்து இப்போ பாருங்கள் எல்லாமே இந்த பக்கம் வந்துச்சு பாருங்க கைஸ். எல்லாமே ரோடு பக்கம் அந்த பக்கம்னு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது கைஸ். சாயங்காலம் நேரம் மழை வர மாதிரி இருக்கிற சீசனில் வந்து இந்த மாதிரி பட்டாம்பூச்சை பார்க்கறது வந்து மனசுக்கு ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்குது கைஸ். நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு இயற்கையை ரசிச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பட்டாம்பூச்சிங்க பட்டாளத்தைங்கன்னா பார்த்து சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ பட்டாம்பூச்சி பாருங்கள், எல்லாமே ஒரே இடத்துல இருக்குது. அதை வந்து பார்த்தா பிடிக்கணும்னு தோண மாட்டேங்குது, ரசிக்கணும்னு தான் தோணுது. அதான் கைஸ் இயற்கை. இயற்கையை நம்ம எப்படியும் அடக்க நினைக்கக்கூடாது, அதை வந்து பார்த்து ரசிக்க தான் நினைக்கணும். அந்த மாதிரி தான் கைஸ் நான் இந்த பட்டாம்பூச்சி ரசிச்சுன்னே இருந்தேன் கைஸ். அப்படியே பார்க்கறது சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு காமிச்சேன் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.